To yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்கணும்னா ஒரு காரக்குழம்பு ரெசிபி தான். சுண்டலில் வந்து எல்லாம் குருமா செஞ்சுருப்பாங்க, சன்னா மசாலா செஞ்சுருப்பாங்க. நம்ம வந்து சுண்டல் வச்சு கருப்பு கொண்டக்கடலை வச்சு நல்லா ஒரு காரக்குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு எப்படி செஞ்சு காட்ட போகிறேன் வாங்க பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு தான் செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சுட்டு காலையில சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. இங்கே வந்து அரிசி வச்சு கழுவி உப்பு போட்டு வச்சுட்டேன். இங்கே வந்து கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கும் கொடுத்து விட்டுக்கலான்னு நான் நிறையா கொஞ்சம் உண்டனாவே கொண்டக்கடலை ஊற வச்சுட்டேன். இதில் 3 உருளைக்கிழங்கு வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம ஒரு 5-6 விசில் நல்லா கடலை நல்லா வேகணும். இருக்கட்டும், குக்கர் மூடி போட்டுடலாம். இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை பொரியல். இங்கே சுண்டல் குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு இங்கே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 100 சின்ன வெங்காயம், 100 கிராம் போடுங்க சின்ன வெங்காயம். அது மொட்டு மொட்டை இது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரிய வேண்டாம், உரிச்சு மட்டும் முழுசு முழுசாக போடுங்க, சூப்பராக இருக்கும். 2 தக்காளி. இது வந்து கீரைக்கு பொரியலுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சுண்டல் நல்லா வேகட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு எப்படி தாளிச்சிடலான்னு பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் வந்து வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து பாத்திரம் வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இங்கே வந்து கரண்ட் அடுப்பில் வந்து பால் அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே சாப்பாடு இங்கே வடிச்சாச்சு, வடித்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். இந்த கடலை எண்ணெயே நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் கலந்துக்கிருவேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து செய்கிறது வந்து எண்ணெய் கொஞ்சம் கார குழம்பு கொஞ்சம் உண்டனா ஊற்றினா தான் எனக்கு குழம்பு டேஸ்ட்டு நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. குழம்பு இப்படி கார குழம்புக்கு வந்து சீரகம் சேர்த்தோம்னா மணமாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுமே நம்ம வந்து சின்ன வெங்காயம், நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்த்துடணும். நறுக்க வேண்டாம், முழுசு முழுசாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது சேர்க்கணும். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி ஆற்றிடலாம். நான் காலையிலே டீ குடிச்சிட்டே இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்க எழுந்திரிச்சு வீடியோ எடுத்துருக்காங்களா, சரி காப்பி ஆற்றி கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வீடியோ எடுத்துருவாங்க. இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துடணும் எண்ணெயிலேவும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இப்போ மிளகாத்தூள் எண்ணெயிலே சேர்த்துட்டோம்னா நல்லா குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். அதுக்காகத்தான் எண்ணெயிலே சேர்த்துறது. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் நல்லா வதக்கிடுங்க. இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு நமக்கு சுண்டல்லையும் போட்டுக்கிறதுனால கம்மியாக சேர்த்துக்கலாம். பழம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த 2 தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சுண்டல் சேர்க்கணும். மசால் பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துலாம். தக்காளி பாருங்கள் நமக்கு சூப்பராக வதங்கிருச்சு. நல்லா இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க.
குழம்பு தூள் சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூனு. இப்போ அரைச்சதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் வறுத்து அன்றைக்கி போன ஞாயிற்றுக்கிழமை வறுத்து வச்சது. இப்போ 2-3 நாள் ஆச்சு அரைச்சாச்சு. நல்லா குழம்பு சூப்பராக இருக்குது. இந்த வட்டம் நான் அரைச்ச மசாலா வந்து இப்போ வந்து நம்ம கடலை நல்லா வெந்துருச்சு, அதையும் பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்துடணும் சூப்பராக. நல்லா நான் ஒரு 6-7 விசில் விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டு மிச்ச கடலை இதில் கொட்டிடலாம். வச்ச கடலையை போட்டுடலாம். இந்த சுண்டலை போட்டு சுண்டல் நல்லா கிளறி விட்டுருங்க. மசாலா கூட ஒரு 5 நிமிஷம் இப்படி குக் ஆகட்டும் நல்லா. அப்புறம் அந்த வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, இந்த குழம்புலேயே சேர்த்துடணும். அதில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்து நம்ம வேக வச்சோம். இப்போ இதில் போட்டுட்டு வேக கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு இப்போ நம்ம இதில் எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இவ்வளோ நம்ம வீட்டு மசாலா மட்டும்தான். உருளைக்கிழங்கு நல்லா உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக இதை கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ சுண்டல் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்க்கணும் சேர்க்கலாம், நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்க்குறேன். கத்திரிக்காய் சேர்த்து செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து புளி நம்ம கரைச்சி வச்சுருக்க கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துடணும். காரக்குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ரொம்ப டேஸ்ட். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த மசாலா இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ அவளை நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சு கொஞ்சம் வத்தி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இந்த மாதிரி கொதிச்சிடணும். நல்லா இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா சூடாக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக வச்சுக்கோங்க, அப்போத்தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வற்ற வைக்கலாம், ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா நம்ம வத்திருச்சுன்னா குழம்புக்கு போட முடியாது, அதிகமாக குழம்பு ஊற்றிக்கிற முடியாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான நல்லா கருப்பு கொண்டக்கடலை போட்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா காரக்குழம்பு இன்றைக்கி நமக்கு ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ரசம் தாளிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசம் தாளிச்சிடலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க ரசத்துக்கு வந்து. வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ரசம் வச்சாத்தே எப்பயுமே நல்லாயிருக்கும். மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து எல்லாமே அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் பெருங்காயம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம். இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே வரமிளகா 2 வரமிளகா சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். மல்லித்தழை வந்து இறக்க போகும்போதே மல்லித்தழை சேர்க்கணும். மஞ்சத்தூளை இதிலே போட்டு அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கழுவி ஊற்றிடலாம். இந்த மாதிரி இதை ஊற்றிட்டோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கிடும். ரசம் இப்படி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே ரசம் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி செய்கிறது பிசைஞ்சு வைக்கிறத விட அரைச்சி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிடுவாங்க. பெருங்காயம் அதிலே போட்டு அரைச்சிருங்க. இப்போ ரசத்துக்கு வந்து தண்ணி என்ன கருப்பு புளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் வந்து. இப்போ நல்லா நுர கட்டுட்டு நுர கட்டவும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நுர கட்டிடுச்சு. இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். இப்போ ரசத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதில் வந்து கீரை தாளிச்சு விட்டுறலாம். நம்ம நுர கட்டணும், அப்படியே இறக்கிடணும்.
கீரை பொரியல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு சேர்த்ததுமே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு பொரிஞ்சதுமே வந்து ஜீரகம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு வருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கரிச்சு கரிச்சுன்னு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக எல்லாமே நல்லா எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு 2 டைமாவது முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நான் முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் இருந்ததுனால, மாடியில் இருந்ததுனால நான் நல்லா பறிச்சுட்டேன் அந்த கீரையை ஃபுல்லாக. இப்போ நல்லா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறிட்டு வந்து முருங்கைக்கீரையை வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடி எப்போ வைக்கணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து மூடி வச்சுக்கிறணும். ஒரு ஆவி கட்டினதை அப்படியே நம்ம தட்டை எடுத்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தட்டை இந்த மூடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துடணும். ஏன்னா நம்ம ஒரு ஆவி மட்டும் வந்துருச்சு. இன்னும் நம்ம மூடி வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை வந்து. ஏன்னா வந்து கீரை வந்து கலர் மாறிடும். நம்ம இதை சிம்மில் வச்சே நல்லா வேக விட்டு அப்படியே தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா முருங்கைக்கீரை சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு விட்டுறலாம். கடலைப்பருப்பு சீரகம் போடுங்க. இதில் 2 பூண்டும் தட்டி போடுங்க. தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு வந்து. இப்போ வந்து உப்பு சேர்த்துருங்க. முதல்ல உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போதான் முருங்கைக்கீரைக்கு உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சிம்மில் வச்சே வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்துடும். முருங்கைக்கீரை பாருங்க எவ்வளோ பசேன்னு இருக்குன்னு இதே மாதிரி இருக்கும். நம்ம மூடி வச்சிட்டோம்னா வந்து அந்த கீரை வந்து கருத்தது மாதிரி ஆயிரும். இப்படி தான் வேக வைக்கணும். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு தடவை இந்த கிளறி விட்டோம்னா நமக்கு முருங்கைக்கீரை வந்துடும். தேங்காய் துருவி போட்டு இறக்கிடலாம். தப்பத்த பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. அவனுக்கு சாப்பாடும் அடைச்சாச்சு. இந்த கீரை வந்தால் கீரை பொரியல் இதில் கிண்ணத்தில் வச்சு விட்டு குழம்பு மட்டும் ஊற்றி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் பூ சேர்த்துடலாம். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவி போட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்கள், நம்ம சுண்டல் குழம்பு, ரசம், முருங்கைக்கீரை பொரியல், சாதம் வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எப்பயும் போல் வழக்கம் போல் நம்ம சாமி கும்பிட்டு வெளியில் தீபம் வச்சுட்டு, இன்னைக்கு கார்த்திகை மாதம்னால ஃபுல்லாக நான் எப்பயுமே தீபம் வைப்பேன் வெளியில் வச்சு. தம்பி தண்ணி குடிச்சா வீட்டுக்காரர் வீடியோ எடுத்தாங்க. காலையில் எல்லாத்துக்குமே வேலை கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள கிளப்பி விடுறதுக்கு மணி 7 மணி ஆயிடுச்சு. நம்ம பையன் காலையில் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருவாங்க ஸ்கூலில். அதனால் காலையில் 7 மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும், கிளம்பிடுவாங்க. இப்போ நம்ம தம்பி கிடச்சிட்டு பார்த்துலாம். இன்றைக்கி பாருங்கள், சுட சுட சோறு, இங்கே வந்து சுண்டல் குழம்பு, நல்லா சூப்பரான காரக்குழம்பு, நல்லா சுண்டல்லே காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இங்கே வந்து கீரை பொரியல், இங்கே ரசம், நல்லா அரைச்சி விட்ட ரசம் வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நமக்கு வேலை சரியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எல்லாமே பிள்ளைங்களுக்கு கிளப்புறதுனா ஸ்கூலுக்கு பரபரப்பாக எல்லாருமே இருப்போம். ஆனால் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.